சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குட் நியூஸ். ஒன்பது ஆண்டுகளுக்கு பின் அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் மாதம் முதல் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கப்படும் அகவிலைப்படி உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதை எதிர்த்து போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தினர். அகவிலைப்படி உயர்வு வழங்க மறுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இதை எதிர்த்து போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசின் அரசாணையை ரத்து செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உத்தரவிட்டது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்தது. அதிலும் ஓய்வூதியர்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைத்தது. அதன் பிறகும் தமிழக அரசு உத்தரவை அமல்படுத்தவில்லை. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஓய்வூதியர் சங்கங்கள் சார்பில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு ஒன்பது சதவீதமும் அதற்கு முன் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதமும் அகவிலைப்படி வழங்குமாறு அண்மையில் உத்தரவிட்டது. இந்நிலையில் போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு நேற்று அகவிலைப்படி உயர்வுடன் ஓய்வூதியம் வரவு வைக்கப்பட்டது. இதனால் ஓய்வூதியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக ஊழியர் சங்கத்தினர் கூறும்போது, அகவிலைப்படி உயர்வு வழங்கியுள்ளதால் எழுபத்தி ஐந்தாயிரம் ஓய்வூதியர்கள் பயனடைவர். மேலும் இடைப்பட்ட ஒன்பது ஆண்டுகளில் பதினைந்தாயிரம் ஊழியர்கள் அகவிலைப்படி உயர்வு பெறாமலேயே உயிரிழந்து விட்டனர். இந்த அகவிலைப்படி உயர்வால் ஒவ்வொரு ஓய்வூதியரும் ரூபாய் ஆயிரத்தி நானூறு முதல் ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரை கூடுதலாக பெறுவார்கள். மேலும் நீதிமன்ற தீர்ப்பின்படி நிலுவைத் தொகையையும் விரைந்து வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஒன்பது ஆண்டுகளுக்கு பின் அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.